முட்டை பொரிக்க தெரியாதுன்னா என்ன கூப்பிடுங்க, நான் வந்து பொரிச்சு தரேன். முட்டை முட்டை மாதிரி இருக்குது. குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முட்டை எப்படி பொரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கொஞ்சமாக உள்ளி போட்டிருக்கிறேன், கொஞ்சமாக பச்சை மிளகு போட்டிருக்கிறேன். முட்டை விட போகிறோம். முட்டை எத்தனை முட்டை விட போகிறேன் அப்படின்னாச்சுன்னா 3 முட்டை விட போகிறேன். உப்பு தேவையான அளவு பார்த்திங்கன்னா தெரியும், இவ்வளோ போதும். போட்டுட்டு நல்லா கலக்கிறோம். நல்லா கலக்கிட்டேன். இனி நாம் பொரிக்க போகிறோம். முட்டை பொரிக்கிறதுல நிறைய ட்ரிக்ஸ் உண்டு. இந்த ஸ்டவ் நம்ம ரொம்ப கூட்டி வைக்கக்கூடாது, கம்மியாக தான் வச்சுக்கிடணும். நல்லா சூடாயிட்டு தோசைக்கல் நல்லா சூடாயிட்டு நான் ஒரு கரண்டி, ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துருக்கேன். முதல்ல கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் நிறைய எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதை பாருங்கள்.
5 5.
முட்டை பொரிக்கும் போது இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும். இன்னொன்று, நமக்கு முட்டை பொரிக்கும் போது அடியில் கரியக்கூடாது, அதை நீங்கள் பார்த்துக்கிடணும். ஏற்கனவே சூடாக இருக்கிறதுனால இது வேகமாக கரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பெரும்பாலும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஃபுல்லாக அது வேகணும், வெந்த பிறகு அப்படியே போட்டு அப்படியே மறைச்செடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் விரும்புவாங்க. அப்படி பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா, நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிட்டேன். மேலே நல்லா வேகலை. ஆனால் என்ன பண்ணுறேன்னா, இப்படி வச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த இடம் லைட்டாக வந்துட்டு நம்ம முழுசாக அதை கறியை விட்டுட்டோம் அப்படின்னாச்சுன்னா முட்டை சாப்பிட்றது நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு என்ன பண்ணுறோன்னா, பிஞ்சாக கூட பிரச்சனை இல்லை, ஆனால் நம்ம மறைச்சிடணும். ஓகே, பார்த்தீங்களா, அடையாளம் மாறிட்டு. இந்த அளவுக்கு மாற விடக்கூடாது. நம்ம ஏற்கனவே தீயை கம்மி பண்ணி தான் வச்சுருக்கோம், கம்மி பண்ணி தான் வச்சுருக்கணும். தீயை பெருசாக அதிகமாக தீ வந்துடுச்சு அப்படின்னா கொஞ்சம் வேகமாக இருக்கணும், இல்லைன்னா முட்டை நல்லா இருக்காது, கறிய ஆரம்பிச்சிடும். இப்போது என்ன பண்ணுறேன்னா, மறுபடியும் ஒரு தடவை லைட்டாக மறைச்சிடுறேன், லைட்டாக மறைச்சிடுறேன். ஓகே, சரியாயிடுச்சு. இதே நேரத்தில் இப்போ நான் ரெண்டு பக்கம் மறைச்சிட்டேன் பார்த்தீங்களா. ஒவ்வொரு முட்டையாக பொரிச்சு எடுக்கணும். அது கல்லை பொறுத்து தான் இருக்குது. ஒவ்வொன்றா தான் பொரிச்சு எடுக்கணும். நான் 3 முட்டையும் சேர்த்து வச்சுருக்கிறேன். அதாவது எனக்கு அரைகுறையாக வேகிறது சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் முட்டையை எடுத்துட்டேன். முழுசாக நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வந்துட்டுன்னா அந்த சாஃப்ட்னஸ் சரியாக இருக்காது. அது முட்டை அதிகமாக சாப்பிடக்கூடியவங்களுக்கு தெரியும், சாஃப்டாக இருக்கிறது தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். முட்டையை சாப்பிட்ருவோமா?
அருமை, நல்லா இருக்குது. உப்பு கரெக்டாக இருக்குது. முட்டை முட்டை மாதிரி இருக்குது. கறியெல்லாம் வேறு எந்த முறையும் இல்லை. அது ரொம்ப ஹார்டாக எல்லாம் கிடையாது, சாஃப்டாகவே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. முட்டை பொரிக்க தெரியாதுன்னா என்ன கூப்பிடுங்க, நான் வந்து பொரிச்சு தரேன். சரியா? மகிழ்ச்சி.